அவங்க ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரி பிராமணர் அவங்க. ஆனால் திருமணம் வந்து ஒரு நான் பிராமண கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ம்.
சந்திரலேகா வந்துட்டாங்கன்னாவே அந்த இடம் சரியாயிடுங்கிற அளவுக்கு அவங்களுடைய நிர்வாக திறமை வந்து பிரமாதமாக இருந்தது. அவங்க பண்ண மிகப்பெரிய தப்பு என்னன்னா, இந்தம்மா வந்து அவங்களுடைய தவறுகளை எல்லாம் சுட்டி காட்ட ஆரம்பித்தாங்க.
jayalalithaவுடைய சொல்லு.
தவறுகளை சுட்டி காட்டினது எங்கே காட்டினாங்கன்னாக்கா எம்ஜிஆர்கிட்ட காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது அந்த அம்மாளுக்கு ஆபத்து வருங்கிற அளவுக்கு போக ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் தான் அவங்க ஆட்சிக்கு வந்தபோது இந்த அம்மாளுக்கு பல்வேறு வகையான பனிஷ்மெண்ட் போஸ்டிங்கெல்லாம் கொடுத்து ஆசிட் அடிக்கிற அளவுக்கு போச்சு.
Meriba paneer soda. I trust Meriba.
Acid ஊற்றுற அளவுக்கு jayalalitha கிட்ட அவங்க வந்து கடுமையாக நடந்துக்கிட்டாங்கங்கிறது தான் உண்மை. அது அந்த அம்மா டைமில் ரெண்டு பேர் கே கே எஸ்எஸ்ஆர் தன்னுடைய சொந்த அமைச்சர், அவர் மேலே ஆசிட் அடித்தாங்க. ஆசிட் அடிக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட அந்த தாமரைக்கனி அதே கட்சியில் சேர்த்துக்கிட்டாங்க.
ம்.
பிரபாகர் ராவும் சுப்பிரமணிய சாமியும் க்ளோஸு. என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த அம்மா ஒரு டீல் பேசி முடிக்குது jayalalitha, இவ்வளோ தூரத்துக்கு கை மாறி இருக்குதுங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, உடனே சுப்பிரமணிய சாமி ஒரு கேஸ் போட்டுருவார். இந்த டெண்டர் விஷயத்தில் இந்த அம்மாளுக்கு இவ்வளோ கொடுக்கப்பட்டது அப்படின்னு கேஸ் போட்டுருவார். கேஸ் போட்ட உடனே ஹெட்லைன்ஸ் வந்துடும். பதினஞ்சு இருபது கேஸுக்கு மேலே போட்டார். ஒரு கேஸில் கூட jayalalithaவுக்கு அக்யூஸ்டுன்னு சொல்லி கோர்ட்டுக்கு கொண்டு வரல. நீங்கள் இதெல்லாம் சொன்னால் என்னையும் உள்ள தள்ளிவிடுவாங்க.
சார் வணக்கம் சார். அண்மையில் சந்திரலேகா முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி அவங்க வந்து ஒரு ஒரு பேட்டி ஒன்று விகடனில் கொடுத்துருக்குறாங்க. அதில் அந்த கரூர் சம்பவம் குறித்தெல்லாம் பேசும்போது, இந்த கரூர் சம்பவத்துக்கு முதன்மை காரணமே ஒரே காரணமே விஜய் தான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது நம்ம பல முறை பேசியிருந்தாலும், முதல்ல சந்திரலேகா அப்படிங்கிறவங்க யார் தமிழக அரசியலில்? ஏன்னா அவங்க வீடியோ தான் வைரல் ஆக்குறத எல்லாரும் பார்க்குறாங்க. முதல்ல சந்திரலேகா அப்படிங்கிறவங்க யார்? அவங்களுக்கு தமிழக அரசுக்கு என்ன, தமிழக அரசியல் அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு என்ன மாதிரி ஆனார்?
அவங்க ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரி பிராமணர் அவங்க. ஆனால் திருமணம் வந்து ஒரு நான் பிராமண கல்யாணம் பண்ணிட்டாங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருந்தாங்க, சாந்தமில்ல பக்கத்தில் தான் இருந்தாங்க. ரொம்ப கடுமையான அதிகாரின்னு பேர். கடுமையான அதிகாரினாக்கா நியாயமாக நடந்துக்கிற ஒரு கண்ணியமாக நடந்துக்கிற அதிகாரி.
ம்.
அது அப்படி இருந்தாவே தப்பான ஆளுங்கன்னு தானே அர்த்தம். அந்த மாதிரி அதிகாரினா வளைஞ்சு கொடுக்குறது, அந்த வளைஞ்சு கொடுக்காதவங்க.
ம்.
கடலூர்ல எல்லாம் இருந்தாங்க, க கலெக்டராகலாம் இருந்தாங்க. அவங்கள பற்றி அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் பெரிய பிரபலமாக இருக்குது.
ம்.
சந்திரலேகா வந்துட்டாங்கன்னாவே அந்த இடம் சரியாயிடுங்கிற அளவுக்கு அவங்களுடைய நிர்வாக திறமை வந்து பிரமாதமாக இருந்தது. அவங்க பண்ண மிகப்பெரிய தப்பு என்னன்னா, கலைஞர் ஆட்சியில் இருந்தாங்க, எம்ஜிஆர் ஆட்சியில் வந்தாங்க. jayalalitha வந்தபோது அவங்க jayalalitha கிட்ட அவங்க தகராறு ஆயிடுச்சு. jayalalithaவுக்கு வந்த பிரச்சனை என்னன்னா, நம்ம ஜாதியை கா சேர்ந்தவங்க தான் அவங்கங்கிற அந்த ஒரு இது இருந்தது அவங்களுக்கு. நம்மளை விட ஒரு பிரபலம் ஆயிட்டாங்கங்கிற ஒரு எரிச்சல் அந்த அம்மா மேலே அவங்களுக்கு இருக்குது. இந்த அம்மா வந்து அவங்களுடைய தவறுகளை எல்லாம் சுட்டி காட்ட ஆரம்பித்தாங்க.
jayalalithaவுடைய சொல்.
தவறுகளை சுட்டி காட்டினது எங்கே காட்டினாங்கன்னாக்கா எம்ஜிஆர்கிட்ட காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது அந்த அம்மாளுக்கு ஆபத்து வருங்கிற அளவுக்கு போக ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் தான் அவங்க ஆட்சிக்கு வந்தபோது இந்த அம்மாளுக்கு பல்வேறு வகையான பனிஷ்மெண்ட் போஸ்டிங்கெல்லாம் கொடுத்து ஆசிட் அடிக்கிற அளவுக்கு போயிடுச்சு. ஆசிட் அடிக்கிற அளவுக்கு போய் அந்த சமயத்தில் ரெண்டு பேர்த்து மேலே அடித்தாங்க. ஒன்று வந்து chandralekha, இன்னொன்று வந்து K K S S R Ramachandran. அவங்க மந்திரி அவர், அவங்க மேலே அவர் மேலே ஆசிட் அடித்தாங்க. அப்போ தான் எஸ் எஸ் சந்திரன் வந்து திமுகவாக இருந்தபோது ஒரு படத்தில் சொல்லுவார், இந்த ஆசிட் அடிக்கிறதுனால அம்மனுக்கு கூழ் ஊத்துற மாதிரி ஆகிப்போச்சு நம்ம ஊரில். அந்த மாதிரி jayalalitha காலத்தில் இதெல்லாம் நடந்தது. jayalalitha கிட்ட ரப் பண்ணிட்டதுனால அந்த அம்மா கிட்ட சொன்னாங்க, நீ மற்றவங்க கிட்ட பழகுற மாதிரி பழகாதீங்க, இந்த அம்மா வந்து கமெண்ட்ஸை வந்து விமர்சனத்தை ஏற்றுக்காத போ ஏற்றுக்காதவங்க அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, அதுக்கு பழி வாங்குற உணர்வு தான் வரும் அவங்களுக்கு.
சசிகலாக்கும் சந்திரலேகாக்கும் என்ன மாதிரியான தொடர்பு?
அதுதான் சசிகலா கிட்ட ஏதோ ரப் பண்ணிட்டாங்கங்கிறதுனால, அதாவது அன்னைக்கு வந்த மூணு பர்சன்ட்டுக்காரருங்க இதுக்கு jayalalitha காரணம் இல்லை, சசிகலா தூண்டுதல்ங்கிற மாதிரி அந்த கதையை மாற்றி விட்டாங்க. சசிகலா அந்த வீட்டில் இருந்தது மூணு பர்சன்ட்டுக்காரங்களுக்கு தாங்க முடியல, ஏன்னா இவங்களால உள்ளே போக முடியல.
இல்லை, நம்ம ஆசிட் வீச்சு கூட பின்னாடி வருவோம். முதல்ல இவங்க சந்திரலேகாவுக்கும் எம்ஜிஆருக்குமான நட்புங்கிறது எப்படி, எந்த எதனால் அவங்க ரெண்டு பேரும் நெருக்கமாக இருந்தாங்க?
மிக பெரிய பொறுப்புகளை அந்த அம்மா கிட்ட கொடுத்துருந்தார் அவர். மிக மிக பெரிய பொறுப்புகளை கொடுத்துருந்தார். ரெண்டு தடவை கலெக்டராக போட்டார். ஒருத்தருக்கு ரெண்டு தடவை கலெக்டர் போஸ்ட் கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப ரேர். அதெல்லாம் வந்து எம்ஜிஆர் ஆட்சியில் நடந்து ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க. அப்போ செல்வராஜன் ஒரு ஐஏஎஸ், அவங்க வந்து இவங்களோட தொடர்பில் இருந்தார். அவரும் பவர்ஃபுல் ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தார். அதனால் இவங்கெல்லாம் வச்சது தான் சட்டங்கிற அளவுக்கு அவங்களுடைய நிர்வாக திறமை பிரமாதமாக இருந்தது. எம்ஜிஆர்கிட்ட பெருசாக இருந்தது. இதெல்லாமே அந்த அம்மாளுக்கு ஒரு ஆத்திரத்தையும் எரிச்சலையும் உண்டாக்கிடுது. இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த அம்மா மேலே எக்மோர்கிட்ட காரில் வந்துக்கிட்டு இருக்கும்போது பட்ட பகல்லையே ஆசிட் வீசிட்டாங்க.
ம் இல்லை, அமில வீச்சுக்கு என்ன காரணம்? ஒரு அவங்க வந்து ஏதோ அவங்க jayalalitha அம்மையாருக்கு அவ்வளோ ஆசிட் வீச்சுங்கிற அளவுக்கு கோபம் வந்ததுக்கு என்ன காரணம்?
இல்லை, அது என்னன்னு மறந்து போச்சு எனக்கு. ஏதோ ஒரு விஷயத்தில் அந்த அம்மா ஈல்டே ஆகலை. இந்த அம்மா எதோ சொல்லி பார்த்துச்சு, முடியாதுன்ட்டாங்க. அவங்க ஃபைல் அவங்க கிட்ட இருந்து அதெல்லாம் சரியாக ஒத்து வராமல் போய் அந்த லீக் ஆக ஆரம்பிச்சிருந்தது. இவங்க jayalalitha வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கங்கிற விஷயமெல்லாம் லீக் ஆக ஆரம்பித்த உடனே வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி தான் அடித்தாங்க அப்படின்றது ஒரு தகவல். உண்மையான தகவல் யாருக்கு தெரியும்? உண்மையான தகவல் வந்து எம்ஜிஆர்கிட்ட இந்த அம்மா ரொம்ப நெருக்கமாக இருக்குதுங்கிறது ஒரு சந்தேகம் வந்ததுங்கிறது இன்னொரு தகவல். இதெல்லாம் வந்து அப்படியே உள்ளே போனோம்னா என்னென்ன வேணாலும் வரலாம், இதெல்லாம் தெரியாது. இந்த அத்திப்பழத்தை புட்டு பார்த்தா அத்தனையும் சொத்தாம்பாங்களா, அது மாதிரி தான் இதெல்லாம் ஏதோ வரும். ஆசிட் ஊற்றுற அளவுக்கு jayalalitha கிட்ட அவங்க வந்து கடுமையாக நடந்துக்கிட்டாங்கங்கிறது தான் உண்மை. அது அந்த அம்மா டைமில் ரெண்டு பேர் கே கே எஸ்எஸ்ஆர் தன்னுடைய சொந்த அமைச்சர், அவர் மேலே ஆசிட் அடித்தாங்க. ஆசிட் அடிக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட அந்த தாமரைக்கனி அதே கட்சியில் சேர்த்துக்கிட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. அப்போ அதை அதை தான் அப்போ எஸ் எஸ் சந்திரன் ஒரு காமெடியில் சொன்னது அதுதான், ஆசிட் அடிக்கிறது இந்த ஆட்சியில் வந்து கூழ் அம்மனுக்கு கூழ் ஊற்றுற மாதிரி ஆகிப்போச்சுன்னு சொல்கிற அளவுக்கு ஆசிட் வச்சு jayalalitha ஆட்சியில் நடந்தது.
சரி, சந்திரலேகாவுக்கும் சுப்பிரமணிய சாமிக்கு என்ன தொடர்பு?
சுப்பிரமணிய சாமிக்கு மெசேஜ் எல்லாம் லீக் பண்ணது இவங்கன்னு ஒரு சந்தேகம் இருந்தது. jayalalitha மேலே வாரத்துக்கு ஒரு கேஸ் போட்டுக்கிட்டு இருந்தார். அது ஜ சுப்பிரமணிய சாமி வந்து அப்போ நரசிம்மராவனுடைய கையாள்னு ஒரு கதை உண்டு. என்னன்னா நரசிம்மராவுக்கு ஏழு எட்டு பசங்க. தமிழ்நாட்டு இன்சார்ஜ் வந்து பிரபாகர் ராவ்னு அவருடைய ஒரு மகன். தமிழ்நாட்டில் இது பிரதம மந்திரி கிட்ட வேலை ஆகணும்னா அந்த பையன்கிட்ட தான் இது பண்ணணும். அது ஒரு பெரிய விஷயம், அதெல்லாம் பேச வேணாம்.
ம்.
பிரபாகர் ராவும் சுப்பிரமணிய சாமியும் க்ளோஸு. என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த அம்மா ஒரு டீல் பேசி முடிக்குது, jayalalitha டீல் பேசி முடிக்குது, இவ்வளோ தூரத்துக்கு கை மாறி இருக்குதுங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, உடனே சுப்பிரமணிய சாமி ஒரு கேஸ் போட்டுருவார். இந்த டெண்டர் விஷயத்தில் இந்த அம்மாளுக்கு இவ்வளோ கொடுக்கப்பட்டது அப்படின்னு கேஸ் போட்டுருவார். கேஸ் போட்ட உடனே ஹெட்லைன்ஸ் வந்துடும். ஒரு வாரம் கழித்து அந்த கேஸ் என்னாச்சுன்னு தெரியாது, காம்ப்ரமைஸ் ஆகிடும். பதினஞ்சு இருபது கேஸுக்கு மேலே போட்டார். ஒரு கேஸில் கூட jayalalithaவுக்கு அக்யூஸ்டுன்னு சொல்லி கோர்ட்டுக்கு கொண்டு வரல. ஒவ்வொன்றிலையும் என்னென்னா அந்த கமிஷன் வாங்குறதுக்கு ஒரு தகவல் தெரிஞ்சதுன்னா உடனே கேஸ், அதில் ஷேர் வந்துருச்சுன்னா கேஸ் வித்துட்டா. இப்படி தான் ஓடிக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி இதெல்லாம் சொன்னால் என்னையும் உள்ள தள்ளிவிடுவாங்க.
ம்.
அதுதான் நினைக்கிறேன். அதில் தான் ஆர்எஸ் பாரதி ஒரு கேஸ் போட்டார். அவருடைய நிலம் தான் டான்சி நிலம். அது ஒரு சின்ன கேஸ். அது அந்த கேஸ் வந்து ஆனால் பெரிய அத்துமீறல். அதில் ஆப்வியஸாக மாட்டிட்டாங்க. அதாவது டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் நிறையா வந்துருச்சு. அதில் தான் அப்போ தான் சொன்னாங்க, இருபது கேஸுக்கு மேலே போட்டால் இந்த ஆள் ஒரு தடவை கூட jayalalitha கோர்ட்டுக்கு வரல, சம்மன் கூட அனுப்பலை. ஒரே ஒரு கேஸ் ஆர்எஸ் பாரதி போட்டார், மாட்டிக்கிச்சு. ஆனால் அந்த டைமில் வந்து ஆர்எஸ் பாரதி வந்து அந்த கேஸை பெருசாக எடுக்காமல் விட்டுட்டார். விட்டதுக்கு பிறகு இந்த சுப்பிரமணிய சாமிக்கு வேலை நடக்காமல் போன உடனே இந்த கேஸ் எடுத்து போட்டார் தான். அதில் தான் அந்த அம்மா பயங்கரமாக மாட்டிடுச்சு. ஆர்எஸ் பாரதி போட்டு அதை சீரியஸாக எடுக்காமல் கைவிட்ட கேஸை திருப்பி ரேக்கப் பண்ணி இது பண்ணார். அப்போ தான் ஒரு தடவை பிரபா இவர் சுப்பிரமணிய சாமி என்ன சொன்னார்னா, ஈழத்தமிழ் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனை பற்றி கமெண்ட் அடிக்கிறதா நினச்சிக்கிட்டு பிரபாகரனால் தமிழ்நாட்டுக்கு ஆபத்துன்னாரு. அப்போ தான் சொன்னாங்க, அந்த பிரபாகரன் யாருன்னாங்க. அப்புறம் தான் சொன்னாங்க, அது பிரபாகர் ராவாக இருக்கும் அப்படின்னாங்க. அப்புறம் தான் அந்த அந்த இதெல்லாம் இது இந்த விஷயத்தில் பிரபா பிரபாகர் ராவுக்கு ஆதரவாக chandralekha வந்து பல விஷயங்கள் சொன்னதாகவும் அது மூலமாக தான் சுப்பிரமணிய சாமி கேஸ் போட்டதாகவும் ஒரு தகவல் ஒன்று உண்டு. இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் கீதாரம்லாம் கேட்டிங்கன்னா அதுக்கெல்லாம் ஆதாரங்கள் இருந்தாலும் நமக்கு சொல்ல முடியாது, அவ்வளோ.
ம். ஓ, jayalalitha அம்மையாருக்கு ஒரு பெரிய குடைச்சல் கொடுக்குறவங்களா இருந்திருக்கிறான்.
குடைச்சல் கொடுக்குறவங்க சுப்பிரமணிய சாமிக்கு தகவல் கொடுத்து தனக்கு குடைச்சல் கொடுக்க வச்சது வந்து சந்திரலேகான்னு அந்த மாளுக்கு ஒரு சந்தேகம்.
jayalalitha அம்மையார் சிறைக்கு போனதுல சந்திரலேகாவுடைய பங்களிப்பு இருக்கு.
இல்லை இல்லை சிறைக்கு போனதுக்கு அந்த அம்மா இல்லை.
ம்.
அப்போல்லாம் அந்த அம்மா அடி இதெல்லாம் வாங்கிட்டு ஏறத்தாழ வெளியே போயிடுச்சு. அப்போ இல்லை, சிறைக்கு போனதெல்லாம் பிஜேபி ஆட்சி வந்த அப்புறம் தான்.
ம்.
அதுக்கு காரணம் மோடியா லேடியான்னு கேட்டுச்சு.
தொண்ணூற்றி ஆறில்
தொண்ணூற்றி ஆறில் அவங்க ஜெயிலுக்கு போடல. அது அது அப்போ ஒரு இது ஒரு ஒரு ஒரே ஒரு நாள் போட்டு இது பண்ணி விட்டாங்க.
போல.
அப்போ அது அதே தான் அதில் தான் வந்தது.
இப்போது அந்த சந்திரலேகா அவங்க வந்து விஜயை பற்றி சொல்கிறாங்க, இந்த கரூர் சம்பவத்துக்கு ஒரே காரணம் விஜய் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ உங்களை போன்றவர்களுக்கோ கொஞ்சம் அரசியல் பார்வையாளர்களுக்கோ தெரியும், சந்திரலேகா அப்படிங்கிறவங்க ஒரு திமுக சார்பானவங்களே, திமுக எதிராக எதிரான ஒரு ம மனநிலை கொண்டவங்கன்னு தெரியும். ஆனால் இவங்களையுமே வந்து திமுக கைக்கூலின்னு பேசுகிறாங்களே.
யார் எதிர்த்து பேசினாலும் கைக்கூலின்னு சொல்ல வேண்டியது தானே. அதில் என்ன இருக்கு? என்னை எதிர்த்து நீங்கள் பேசுனீங்கன்னா நீங்கள் வந்து பிஜேபி ஆளுன்னு நான் சொல்லிவிட்டேன். வேற என்ன பண்ண முடியும்? அதான் அரசியல். இன்னைக்கு வரலாம் விஜய் விஜய் பற்றி நீங்கள் பேசுறதுல அர்த்தமே இல்லை. அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு என்னன்னே நமக்கு புரியலையே. கரூர் சம்பவத்துக்கு நான் காரணம் இல்லைங்கிறாரு, அப்புறம் என்னத்துக்கு காம்பன்சேஷன் பணம் கொடுக்குறாரு, அப்புறம் என்னத்துக்கு அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறாரு? இதுக்கெல்லாம் இந்த கேள்விக்கெல்லாம் பதில் இல்லை. இதெல்லாம் கேட்டால் நீங்கள் வேறு என்ன கண்ணாப்பின்னு பேசுங்க, ஐயோ உனக்கு பொறாமல் ஆத்திரான்னு. எனக்கு என்ன பொறாமல் இருக்குது? இதுக்கெல்லாம் இந்த கேள்வி நீங்கள கேட்கணும். ஏப்பா நீ தான் தப்பு பண்ணி அப்புறம் என்னத்துக்கு காம்பன்சேஷன் பணம் கொடுத்த? அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களே வந்து நாங்கள் பாதிக்கப்படலன்னு சொல்லும்போது நீ என்னத்துக்கு மன்னிப்பு கேட்குற?
ம்.
கரூருக்கு ஏன் போனேங்கிற ஒரு கேள்வி இருக்குது இல்லை. நீ அன்னைக்கு தேதி கொடுத்துருந்தது சேலத்துக்கோ கோயம்புத்தூருக்கோ எங்கேயோ கொடுத்துருந்த, நீ ஏன் அன்றைக்கி அதை கேன்சல் பண்ணிட்டு கரூருக்கு ஏன் போன? பதில் இல்லை.
ம்.
உனக்கு ஓய்வு பிரிவு பாதுகாப்பு கொடுக்குற ஐம்பது போலீஸ் உளவுத்துறை அதிகாரிகள் இருக்காங்க.
ம்.
நெரிசல் நடக்கும்போது அந்த உளவுத்துறை அதிகாரியுடைய வேலை என்ன? அந்த நெரிசலை இது பண்ணி அந்த கூட்டத்திலேருந்து மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்புல இருந்து அவன் ஏன் ஓடனா? இதுக்கெல்லாம் என்ன பதில்
இல்லை, இப்போது ஒரு படம் ஜனநாயகன் படத்துடைய முதல் பாடல் வெளியிட்டிருக்கிறாங்க. இப்படி ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்குது. ஒரு மன்னிப்பு, அதாவது அந்த மக்களை சந்திக்கிறாரு, அடுத்து பொதுக்குழு, படத்துடைய ப்ரொமோஷனு, அடுத்தது சேட்டலைட்டுக்கு விற்பனை, இதெல்லாம் போகுது. இப்போது இந்த மன்னிப்பு, இது இந்த மக்களை கரூர் மக்களை சந்திச்சதுங்கிறது ஜனநாயகன் படத்தினுடைய அடுத்த கட்ட வேலைகள் ப்ரொமோஷனில் ஆரம்பிக்கணுங்கிறதுக்காகவா?
அப்படின்னு தான் ஒரு பத்திரிகையில் வந்தது. இன்றைக்கி வரலாம் அவர் அதுக்கு மறுப்பு தெரிவிக்கலையே. அந்த அந்த கூட்டத்தில் ஒரு அந்த படத்தினுடைய டைரக்டர் இருந்திருக்காரு, அதெல்லாம் எவிடன்ஸ் இருக்குது, வீடியோ இருக்குது. அவர் அந்த இது அந்த கேமராக்காரர்கள்லாம் அங்கே இருந்து இருக்க அந்த குரூவெல்லாம் அங்கே இருக்கிறது எவிடன்ஸ் இருக்குது. அதனால தான் அவதி அவதியாக சிபிஐ கேட்டாங்க. சிபிஐ கிட்ட போயிடுச்சுன்னா முடிஞ்சு போச்சு இல்லை. இன்னொரு இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு இந்த கேஸை பற்றி கவலைப்பட வேண்டியது. ஏறத்தாழ விடுதலை ஆன மாதிரி தான்.
சரி, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஜனநாயகன் படத்தை சேட்டலைட் ரைட்ஸை போய் சன் டிவி போய் வாங்கியிருக்குது, இது சரியா? அது
வியாபாரம் வேற, இப்போ அரசியல் வேறங்க. சன் டிவிக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம் சொல்லுங்க பார்க்கலாம்.
திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் சன் பிக்சர்ஸ் இவ்வளோ படங்களை வெளியிட்டிருக்குது, ரெட் ஜெயிண்ட் இவ்வளோ படங்களை வெளியிட்டிருக்கு, உங்களை நோக்கி இவ்வளோ அரசியல் பேசக்கூடியவராக இருக்கிறாரு அப்படின்னு அவர் படத்தை சன் டிவி வாங்குறது அவருக்கு அரசியல் ரீதியாக பாதிப்பாக இருக்காதா?
விஜயகாந்த் ரஜினிகாந்த்
சன் டிவி ஏன் இதை பண்ணணும்?
வியாபாரத்துக்கு போகிறாங்க, வியாபாரம் பண்ணக்கூடாது நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? அதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? சன் டிவி வந்து திமுகவுக்கான பத்து இது சேனல் நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? ரஜினிகாந்த் படம் பூரா அவங்க தான் எடுக்கிறாங்க. அப்படின்னா ரஜினிகாந்த் வந்து திமுகவா? விஜய் இவ்வளோ தூரம் எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்தபோது அவருக்கு பெரிய விளம்பரம் கொடுத்து அவர் படங்களை வந்து திருப்பி திருப்பி போட்டது சன் டிவியில் தான் அங்கே போட்டாங்க. அதை அன்னைக்கு எந்த யார் வியா இதில் இருக்காங்களோ அது அவங்க வியாபாரம் பண்ணுறாங்க. யார் மவுசு ஜாஸ்தி இருக்குதோ அவங்க படத்தை போடுறாங்க. அதெல்லாம் நம்ம என்ன இப்போ எப்படி கேட்க முடியும்? அவங்க ஒன்றும் கட்சி திமுகவுக்காக நாங்கள் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு கா அவங்க ஒன்றும் சொல்லலையே. கலைஞர் டிவியில் சொல்கிறாங்கன்னாக்கா நீங்கள் பேசலாம், ஏன்னா அது கட்சி டிவி. சன் டிவிங்கிறது பொதுவானது. ராஜ் டிவி, இது மெகா டிவி, இதெல்லாம் இருக்குது. மெகா டிவி கூட ஒரு கட்சி இது. இந்த மாதிரி அந்த மாதிரி டிவிகள் நிறையா இருக்குது இன்றைக்கி. அந்த அந்த டிவிகள் மாதிரி இதுவும் ஒன்று.
ம்.
எனக்கு பேர்கள் கூட தெரியல, வேறு எந்த டிவி நம்ம பார்க்குறது ஓரளவுக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்.
அதனால் அவங்க வந்து கமர்ஷியலாக போயிட்டுருக்கவங்க. அதனால் இப்போ வந்து அரசாங்கத்தால் நடத்தப்படுகிற அந்த என்னது தூர்தர்ஷனில் இவரையே காட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? அது அவங்களுடைய டிவி, மோடியை தான் காட்டுவாங்க, வேறு யாரும் காட்டுவாங்க.
ம்.
அது மாதிரி தான் சன் டிவி வந்து கட்சி டிவின்னு நம்ம எடுத்துக்கவே முடியாது. அவங்க அதை அவங்க வந்து கம கமர்ஷியல் டிவி. அவங்க யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்கள வச்சு எடுத்துருவாங்க, அவ்வளோதான்.
ம்.
இப்போ ஜனநாயக படத்தை போடுன்னு சொல்லி சன் டிவிக்கு அவங்க காசு கொடுத்துருக்கலாம்.
ஐம்பத்தஞ்சு கோடி ரூபா கொடுத்து வாங்கியிருக்கதா தகவல்.
யாருக்கு யாருக்கு தெரியும்? ஐம்பத்தஞ்சு கோடி ரூபா விஜய் கொடுத்து கூட போட வச்சிருக்கலாம். அது ஒரு கண்ணு.
ம்.
உங்கள் டிவிலே போடுற மாதிரின்னு சொல்கிறதுக்காக கூட இருக்கலாம்.
இல்லைன்னா ஜன இப்போ மக்கள் நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. இப்படி ஒரு விஷயங்கள் இருக்கும்போது ஜனநாயகன் படத்துக்கு ப்ரொமோஷனு முதல் பாட்டுக்கு போடுறாங்க. இதெல்லாம் முதல்ல சரியானதா? இது அதை தனியாக பார்க்கணுமா, இதை தனியாக பார்க்கணுமா?
காலப்போக்கில் மறந்துடுங்க, காலப்போக்கில் மறந்துடும்.
ம்.
எங்க காந்தியை சுட்டு கொண்ட போது நாட்டுக்குள்ளார நடந்த ஒரு பெரிய எழுச்சி என்ன, அப்போ அவங்க அன்றைக்கி அழுத அழுகை என்ன எல்லாம் இருந்தது. இன்றைக்கி கோட்சே வாழ்க்கைன்னு சொல்லிட்டு பிரதம மந்திரியே வர்றாரு, பேசாமல் தானே இருக்கிறீங்க. கால மாறுபாட்டில் எல்லாம் ஒரு ஒரு ரெண்டு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா கரூரில் சேர்ந்தது யாருன்னு கூட தெரியாது யாருக்கு.
ம்.
அதுக்குள்ளே இன்னும் ரெண்டு நாலு மாதம் இருக்குதுங்க எலெக்ஷனுக்கு. இன்னும் அடுத்த கலவரம் ஒன்று வர்றதுக்கு சான்ஸ் இருக்குல்ல.
ம்.
தேர்தலுக்கு முன்னாடி ஒரு கலவரம் ஒன்று வரும். க இதில் விக்கிரவாண்டியில் வந்து தேர்தல் வரும்போது கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் வருது, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு வருது. அதை உடனே ஒரு சினிமாக்காரர் வந்து அதை ஜாதி பிரச்சனையாக்கி இது பண்ணுறாரு. அதுக்கப்புறம் தானே திமுக ஜெயிச்சுது. அது மாதிரி இதெல்லாம் வரும். பீகார் எலெக்ஷனுக்கு முன்னாடி தீவிரவாத தாக்குதல் நடந்துருச்சு, ஆப்ரேஷன் சிந்தூர்னாக்க அது இப்போ ஃபெயிலியர் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி வாக்காளர் பட்டியலே கை வச்சாச்சு. இன்றைக்கி ஒன்றும் அதுக்கு பதில் வரல.
ம்.
அது மாதிரி தான் இப்போ இது இதுக்காக வந்து தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வருதுங்கிறதுக்காக கரூர் சம்பவம் நடத்தியாச்சு. ஒரு நாற்பத்தோரு பாடியும் இங்கே நமக்கு கிடச்சிருச்சு. சரியாக வரலன்னாக்கா அடுத்த பா இதுக்கு ரெடியாக வேண்டியதுதான், பார்க்க வேண்டியதுதான், எதிர்பார்க்கணும்.
ம்.
தமிழ்நாட்டு வாக்காளர்கள் அதெல்லாம் எதிர்பார்த்தாங்க.
ம்.
அதனால் இதெல்லாம் வந்து நீங்கள் அரசியலை பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமாக இருக்கும். அவங்களுடைய டெக்னாலஜி ஒன்றே ஒன்று தான். தேர்தலுக்கு முன்னாடி ஒரு கலவரத்தை உண்டாகும்.
இல்லை, இவ்வளோ தூரம் இப்போது kantharaj சார் போன்றவங்க இன்னும் பல பேர் இவ்வளோ பேசுகிறீங்க. ஆனால் விஜய்க்கு பெரிய கூட்டம் நம்புகிறாங்க, எங்கள் தலைவர் மேலே தப்பே இல்லைங்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக ஆதவ் அர்ஜுனா வந்து ரவுடின்னு பேசுகிறாரு செந்தில் பாலாஜி. ஏன் அவர் மேலே கேஸ் போட மாட்டுறாங்க?
எதுக்காக போகணும்? நான் யார் யாரையோ யார் யாரையோ கண்ணாப்பின்னான்னு பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்ன சொல்ல போய்
என் மாதிரி யாராவது கேஸ் போடுறாங்களா? என்னையும் பெருசாக்கணும். அடையாளம் தெரியாத ஒரு ஒரு லாட்ரி டிக்கெட் வச்சு பொழைக்கிற ஒரு ஆளை வந்து வாயில் வந்தாலும் இப்பெல்லாம் பேசுவோம், அதுக்கெல்லாம் பேர் இது கொடுத்துட்ருப்போம். ரவுடின்னு ஒருத்தன் பேசுகிறானே, அப்பவே தெரியல அவன் என்ன தராதரத்தில் இருப்பான்னு. சேத்துல ஒன்று குதிக்குதுன்னாக்கா நாம் ஒதுங்கி போயிடணுங்க, அதான் சேத்துல தான் இருக்கும் அது. ஆனால் அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி அவங்கள பெருசாக்கக்கூடாது.
திமுக என்னன்னா
நீங்களும் முயற்சி பண்ணுறீங்க, அந்த ஆதவர் சேனல்லாம் தூக்கி விட்றதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்க. சாரி, உங்களுக்கு உங்களுக்கு தான் அனுதாபம் தெரியும்.
ம்.
ஏங்க அந்த சீமான் ஒருத்தர் இருந்தார், இப்போ ஏங்க அதை விட்டே விட்டீங்க? நீங்கள் மூச்சுக்கு முப்பது ரூபா சீமான் பீங்களே, ஏன் அதெல்லாம் விட்டுட்டீங்க? இப்போ இன்றைக்கி அவர் காலி, அடுத்த அடுத்த இதை பிடிச்சிட்டீங்க, விஜய் ஆதவ் அர்ஜுன் பிடிச்சிட்டீங்க. சொல்கிறது அவ்வளோதான். மீடியாவை நம்பிக்கிட்டு இருக்காதப்பா, உனக்கு பதிலாக இன்னொரு ஆள் வந்துட்டு அவங்க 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 பின்னாடி போயிடுவாங்க, ஜாக்கிரதை, அவ்வளோதான் நம்ம சொல்லணும். ஒரு வார்த்தை அரை பதினஞ்சு நிமிஷமாக பேசுகிறீங்க, சீமான் ஒரு வார்த்தை வரல. முதல்ல வந்த உடனே சீமான் ஆரம்பிப்பீங்க.
வருத்தப்படுறீங்களா? வருத்தப்படுறீங்களா? வருத்தப்படுறீங்களா?
வருத்தப்படல, உங்களை பார்த்து ப பரிதாபமாக இருக்குது. ஒரு உங்களுக்கு பொழப்பு நடக்கணும்னு சொல்லி உடனே விட்டீங்கல்ல, அதே மாதிரி தானே சன் டிவிக்கும் இருக்கும். உங்கள் சேனல் ஓடணுங்கிறதுக்காக இன்றைக்கி யார் பாப்புலராக இருக்காங்க, உங்களை பிடிச்சி பழைய ஆள் தூக்கி எறிஞ்சுவிட்டீங்களா?
ஆ.
அதே தானே சேட்டலைட் டிவிக்காரங்களுக்கு இருக்கும். அப்புறம் அவங்கள மாத்திரம் ஏன் இப்படி நடக்குதுன்னு கேட்டாங்க எப்படி கேட்கும்போது உங்களையும் யோசிக்கணும். யார் யாரையோ தூக்கி விட்டீங்களே, என்னாச்சு அவங்கெல்லாம், என்னங்க எங்கே போனாங்க?
சரிங்க. சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.